Dear in Christ, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இன்று நான் உங்களோடு கூட பேச இருக்கிற காரியம், வாழ்க்கை என்கிற இந்த கூடாரத்தில் நாம் வாழ்கிற வாழ்க்கை நிச்சயமாக இந்த ஏழு ஆசீர்வாதத்தினால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதில் நீங்கள் தீர்மானமாய் இருக்க வேண்டும். இல்லை என்றால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம், சமாதானம், ஆசீர்வாதம் இல்லாதபடிக்கு நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிற சூழ்நிலையில்தான் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். கவனமாய் கேளுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். முதலாவதாக நாம் பார்க்கிறோம், நம்முடைய கூடாரமாகிய இந்த சரீரத்தில் ஆத்துமாவில் ரட்சிப்பு இருக்க வேண்டும். சங்கீதம் நூற்றி பதினெட்டு பதினைந்து இவ்வாறாய் கூறுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. நீதிமான்களுடைய கூடாரங்களில் ரட்சிப்பின் கெம்பீர சத்தம் உண்டு. ரட்சிப்பு என்கிற அனுபவத்திற்குள் நாம் எப்பொழுதும் ஸ்திரமாயிருக்க வாழ பழகி கொள்ள வேண்டும். எதற்கும் கலங்காதவர்களாய் நம் இருதயம் எப்பொழுதும் சந்தோஷமாய் கெம்பீரித்து பாடுகிறதாய், ஆர்ப்பரித்து பாடுகிறதாய், சந்தோஷத்தில் மகிழ்கிறதாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் ரட்சிப்பில் உறுதியாய் இருக்கிறீர்கள். உங்கள் ஆத்துமா ரட்சிப்பில் களி கூறுகிறது என்பதற்கு ஒரு அடையாளமாய் இருக்கும். இரண்டாவதாக பார்க்கிறோம், உங்கள் கூடாரத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு செழிப்பு இருக்க வேண்டும். நீதிமொழிகள் பதினாலாம் அதிகாரம் பதினோராவது வசனம் இவ்வாறாய் கூறுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. துன்மார்க்கனுடைய வீடு அழியும், செம்மையானுடைய கூடாரமோ செழிக்கும். ஆமேன். தேவன் சொல்றார், உங்க வாழ்க்கை நீதிமானின் கூடாரம் செழிக்கும். நீங்க எப்பொழுதும் செழிப்புள்ள வாழ்க்கை, சமாதானமான வாழ்க்கை, ஆசீர்வாதமான வாழ்க்கை, குறைவில்லாத வாழ்க்கையில் நிறைந்தவர்களாயிருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அதனால எப்பொழுதும் நீதிமானாய் நீதி செய்கிறவர்களாய் வாழ பழகுங்கள். ரட்சிப்பின் அனுபவத்தில் ஸ்திரமாய் வாழ பழகுங்கள். மூன்றாவதாக பார்க்கிறோம், நீதிமானுடைய கூடாரத்தை கர்த்தர் விசாரிக்கிறார் என்று யோபு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தில் நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் நீதிமானாய் வாழும்போது அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் கர்த்தர் நம்மை விசாரிப்பார். எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் நம்மை பாதுகாப்பார், விசாரிப்பார். நமக்கு அவர் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர், உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காண மாட்டீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில், உங்கள் கூடாரத்தில், உங்கள் குடும்பத்தில் விசாரிக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளை கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் மகிமையில் நிறைவாக்குவார் என்பதில் மாற்றமில்லை. நான்காவதாக பார்க்கிறோம், உங்கள் கூடாரத்தில் தேவ பாதுகாப்பு எப்பொழுதும் இருக்கும். வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று வார்த்தை சொல்கிறது. சங்கீதம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இவ்வாறாய் கூறுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில தீங்கு வரும், பிரச்சனை வரும், பாடு வரும், போராட்டம் வரும். ஆனாலும் என் தேவன் அவருடைய கூடார மறைவிலே அவருக்குள் உங்களை மறைத்து ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். ஆமென். தீங்கு நாட்களில் நீங்கள் அழிந்து போகாதபடிக்கு, நீங்கள் வீழ்ந்து போகாதபடிக்கு, நீங்கள் ஒன்றும் இல்லாமல் செயல் இழந்து போகாதபடிக்கு கர்த்தர் அவருடைய கூடாரமாகிய அவருடைய சரீரத்தில் உங்களை மறைத்து. ரிபசந்தாரியா கதராப்பா. எத்தனை பேர் நம்புறீங்க? அவருடைய சட்டைகளின் கீழ், அவருடைய கூடாரத்தின் மறைவில் நீங்கள் மறைந்து இருக்கும்போது எந்த பொல்லாங்கனும் உங்களை தொட முடியாது, எந்த தீங்கும் உங்களை மேற்கொள்ள முடியாது என்பதில் நான் உறுதியாய் உங்களுக்கு வாக்கு கூற முடியும். ஐந்தாவதாக பார்க்கிறோம், உங்கள் கூடாரத்தில் நியாய தீர்ப்பு உண்டு என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நிச்சயமாக நாம் எல்லாரும் ஒரு நாள் நியாய தீர்க்கப்பட நாட்கள் வருகிறது. அந்த நாட்களுக்குள் நாம் தேவனுக்குள் பரிசுத்தமாய் வாழும்போது கண்டிப்பாக நாம் நியாயம் தீர்ப்பு நாளில் சந்தோஷமாய் தேவனுக்கு முன்பாக எப்பொழுதும் மனமகிழ்ச்சியாய் இருக்க கர்த்தர் உதவி செய்வார். ஏசாயா பார்க்கிறோம். ஏசாயா பதினாறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இவ்வாறாய் கூறுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, என் தேவன் அவர் நீதி செய்கிற தேவன், ஒரு நாளும் அநீதியின் தேவன் அவர் அல்லவே அல்ல. வேதம் இவ்வாறாய் கூறுகிறது, கிருபையினாலே சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படும், நியாயம் விசாரித்து துரிதமாய் நீதி செய்கிற ஒருவர் அதன் மேல் தாவீதின் கூடாரத்திலே நியாயாதிபதியாய் உண்மையோடே வீற்றிருப்பார். ஆமென். ரிபசந்தாரியாங் கதரா. அவன் அவன் கிரியைக்கு தக்க பலனை நான் அளிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆம் தெய்வ பிள்ளைகளே, நிச்சயமாய் நாம் செய்கிற ஒவ்வொரு கிரியைகளுக்கும் பலன் உண்டு. அதனால நீதியாய் வாழ கற்றுக்கொள்ளுங்கள், உண்மையாய் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது தேவன் நிச்சயமாய் பிரியப்பட்டு சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற தேவன் நமக்கு அவர் நீதி செய்து நம்மை அவரோடு கூட அவரோடு வலது அவருடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். எத்தனை பேர் நம்புறீங்க? கண்டிப்பாய் பாஸ்டர், என்னை கர்த்தர் நான் அப்படி இருப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறவர்கள் ஒரு ஆமேன் என்று சொல்லுங்களேன். ரிபா சாந்தா ரியாங்கராபா. நன்றிப்பா, நன்றிப்பா. ஆறாவதாக பார்க்கிறோம், ஒருவேளை நாம் இந்த உலகத்தில் வாழும்போது மாம்சத்தின் கிரியையினால் நாம் தவறி போயிருப்போமே. ஆனால் எப்படி தாவீதின் வீழ்ந்து போன தாவீதின் கூடாரத்தை கர்த்தர் மீண்டுமாய் எழுப்பி கட்டினாரோ, அதே பிரகாரமாய் நம் வாழ்க்கையிலும் நாம் வாழ்ந்திருக்கிற நாம் வீழ்ந்திருக்கிற சூழ்நிலையில் கண்டிப்பாக நம் தேவன் நம்மை மீண்டுமாய் எழுப்பி கட்டி நம் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா அசூசியான காரியங்களையும் கர்த்தர் மாற்றுவார். நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறவங்க ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். கண்டிப்பாய் நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்களானால் வீழ்ந்து போயிருக்கிற ஆமோஸ் ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் இவ்வாறாய் கூறுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அந்நாளிலே வீழ்ந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் ப பழுதாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்கள் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். ஆதியில தேவன் மேல் வைத்திருந்த அன்பில் நீங்கள் எப்படி இருந்தீர்களோ அதே போல இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையை தேவன் ஸ்திரப்படுத்துவதற்கு விரும் விரும்புகிறார். ஒருவேளை திறப்பாய் இருக்கிற உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற மாம்சத்தின் கிரிகைகளை கர்த்தர் மீண்டுமாய் அழித்து உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி மீண்டுமாய் வீழ்ந்து போயிருக்கிற உங்க கூடாரங்களை கர்த்தர் மீண்டுமாய் எடுத்து கட்டுவிப்பார். நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறவங்க ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். அடுத்ததாக நாம் பார்க்கிறோம், ஏழாவதாக கடைசியாக நாம் பார்க்கிறோம், நம் கூடாரத்தில் குடியிருப்பதற்கு தேவன் உதவி செய்கிற தேவனாயிருக்கிறார். ஓசியா ஓசியா பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் இவ்வாறாய் சொல்கிறது, உன்னை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வந்து முதற்கொண்டு உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் பண்டிகை நாளில் செய்யப்படுகிறது போல் திரும்பவும் உன்னை கூடாரங்களில் தாபரிக்க பண்ணுவேன். நிச்சயமாக ஒரு நிலையான கூடாரத்தை தேவன் நமக்கு பரலோகத்தில் வைத்திருக்கிறார். ஆனாலும் இந்த டெம்பரவரியாய் இந்த உலகத்தில் வாழ்வதற்கும் ஒரு கூடாரத்தை தேவன் நிச்சயமாய் நிலையாய் நீங்கள் வாழ்வதற்கு, சமாதானமாய் வாழ்வதற்கு, ஆசீர்வாதமாய் வாழ்வதற்கு என் தேவன் இந்த பூலோகத்திலும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நிலையான வீட்டை கொடுப்பேன் என்று தாவீதுக்கு வாக்கு பண்ணின தேவன், உனக்கு ஒரு நிலையான வீட்டை உண்டு பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணின தெய்வம் இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். பஷந்தார் ஏன் கதராபா, எங்களுக்கு ஒரு நிலையான ஸ்தலம் வேணும் பாஸ்டர், நாங்கள் ஒரு நிலையான இடத்துல வாழணும்னு சொல்லி ஆசைப்பட்டு கொண்டிருக்கிற, தேவனிடத்தில் முறையிட்டு கொண்டிருக்கிற, கேட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். சீக்கிரத்துல நீங்கள் நிலையான ஒரு ஸ்தலத்தில் தங்குவதற்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். அது மட்டுமல்லாது நாம் நீதியாய், பரிசுத்தமாய், உண்மையாய் தேவனிடத்தில் நாம் வாழும்போது பரலோகத்திலும் நமக்கு ஒரு கூடாரம் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கூடாரத்தில் தேவனோடு கூட இசைந்து இணைந்து வாழ்வதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வார். நிச்சயமாக இந்த ஏழு காரியங்களும் உங்கள் வாழ்க்கையில் ரட்சிப்பின் அனுபவம், செழிப்பின் அனுபவம், விசாரிப்பின் அனுபவம், தேவ பாதுகாப்பு, தேவனுடைய நியாயத்தீர்ப்பு, தேவனுடைய சீரமைப்பு, அது மட்டுமல்லாது தேவன் உங்களுக்கு அமைக்கப் போகிற ஒரு வாசஸ்தலத்தில் தேவனோடு கூட தங்குகிற ஒரு கிருபை உள்ளவர்களாய் மாற நான் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆம் தெய்வ பிள்ளைகளே, உண்மையாய் வாழ்வோம், உத்தமமாய் வாழ்வோம், தேவன் விரும்புகிறபடி வாழ்வோம். கண்டிப்பாக என் தேவன் நம் கூடாரத்தில் எந்த பிரச்சனையும் வராதபடிக்கு, நம் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகள் வராதபடிக்கு கர்த்தர் பாதுகாப்பார். அது மட்டுமல்லாது பிரச்சனைகள் வரும்போது பிரச்சனைகளிலிருந்து விடுதலை அடைவதற்கு, பிரச்சனைகளை மேற்கொள்வதற்கு தேவன் நமக்கு ஒரு பெரிய பலத்தையும் பலத்தையும் நம்பிக்கையையும் கர்த்தர் கொடுப்பார். காரணம், அவர் நமது துருகமாயிருக்கிறார், நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். ஒருபோதும் கர்த்தர் உங்களை கை கைவிட மாட்டார். உங்கள் கூடாரம் சேதம் அடையும்படியாய் பிசாசு நினைக்கலாம், ஆனால் என் கர்த்தர் அவைகளை பாதுகாத்து உங்களை செழிக்க வைப்பார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you. Amen.